விஜய் மேடி உனக்கு வேணுமா சொல்லு. உனக்கு என்ன வேணும்? என்ன டசன் கணக்கில் வேணுமா? என்ன வேணும் சொல்லு. சூப்பர் போடா. கனியாக்கா உங்க அருமையான குரலில் என் கணவர் பெயர் சொல்லுங்க. மருது பாண்டி எம்ஜி. சரிதான், உங்க வீட்டுக்கார பேர் மருத பாண்டியனா? மருத பாண்டியன் எம்ஜி. இது அருமையான குரல் வேற. என்ன சரிதான் இப்படி பண்றீங்க? இந்த விக்குக்கு பத்தாயிரம் ரூபாயா? ஏன் அது கிடையாது காமெடி கணேசன். இந்த இது என்ன கெராட்டிங்கா என்ன சொல்லுவாங்க, என்ன அது அது கண்ணாடி முன்னாடியெல்லாம் வச்சுக்கணும், அப்படியே வந்து அயன் பண்ணி நீட் நீட்டாக பண்ணி அப்படியே ஷைனிங்காக அப்படி இருக்குமே. அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன் யூடியூப்பில் பாரு, நாளைக்கா நான் போஸ்ட் பண்ணுறேன். அப்படியே அழகாக பண்ணிட்டு இந்த முடியெல்லாம் அப்படியே ஸ்டைலாக அப்படி வச்சுட்டு இப்படின்ட்டு போனேன். பார்த்தா ஒரு மாதம் கூட இல்லை, அப்படியே வந்து கழுத்தெல்லாம் தொண்டை கட்டிக்கிச்சு, இங்கெல்லாம் நோவுது, இங்கெல்லாம் வீங்கிச்சு. பார்த்தாக்கா அதுக்கு வந்து ஆறாயிரம் தான். ஷாம்பு கண்டிஷ்னர் அங்கே வாங்கி தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டாங்க. அது மூணாயிரம் எல்லாம் பூச்சி. எல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு மாதத்துல உடம்பு சரியில்லாம ஆகி இந்த இந்த சைடெல்லாம் இழுத்துக்குச்சு எனக்கு கண்ணு இப்படியெல்லாம் இப்படி போயிடுச்சு தெரியுமா? அதுலேருந்து வந்து அதெல்லாம் நான் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல, கண்டிஷ்னர் ஷாம்பு அதெல்லாம் எதுவுமே போடாமல் இப்போ வந்து குளிக்கிறதே வந்து இந்த ஹேர் வாஷ் பண்ணுறதே வீக்லி டூ டைம்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நான் ஒன்று விட்டு ஒரு நாளைக்குன்னா டெய்லியும் குளிச்சுன்னு இருந்தேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி குளிக்க ஆரம்பித்தேன். இப்போ இந்த பிரச்சனை ஆனதுக்கப்புறம் வாரத்தில் ரெண்டே நாள் தான் நான் தலை ஹேர் வாஷ் பண்ணுறேனே தெரியுமா? அந்த ரெண்டு நாளும் தலை வலிக்குது, காது ஜிவு ஜிவுந்து, க தொண்டை நோவுது, சளி பிடிச்சிக்குது, நிறைய பிரச்சனை குத்துது. பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. ஓகே ஓகே மலை தமிழரசன். யாரா இது? சதீஷ் நதியாவா? என்ன போட்டுக்கிற? தூ தூவா? ஓடு. Jothi hi Jothi. Comedy Ganesan full day live போட்டாலும் பார்க்க ரெடி தான். ஏன் சக்தி மல்லு காட்டின்னுக்கிறீங்க? விட்டு தொலைங்க சக்தி அந்த நாய்ங்களெல்லாம். கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். செம்பருத்தி அல்டிமேட்டு, எல்லாருக்கும் ரிப்ளை கொடுக்குறீங்க பாசமா.
இவனுங்கிட்ட ஏன் சக்தி மல்லு கட்டுனுக்கிறீங்க? வே வேஸ்ட்டு சக்தி. இவனுங்களுக்கெல்லாம் கமாண்டு போடுறது. அதுங்கெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து தான் கமாண்டு போடுது. ஜாலியாக நீங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசுங்க. நம்ம நல்ல கமாண்ட் போடுறவங்களுக்கு ஜாலியாக பேசுங்க. இவனுங்கிட்டலாம் எதுக்கு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இது பண்ணின்னு? மச்சான் அருமையா எல்லாம் நல்லா இருக்கிறோம். அக்கா நீங்கள் அழுதா நல்லா இருக்கிறீங்க, சிரிச்சாதான் பார்க்க முடியல. இருடா, என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு ரொம்ப ஃபீலிங் வந்துட்டு அழ போகிறேன், பார்த்துக்கோ. உங்கள் டிக்டாக் வீடியோ பார்த்தேன், நல்லா ஸ்லிம்மாக இருக்கிறீங்க. இப்போ தான் நிறைய வெயிட் போட்டீங்க போல். ஜிம் போங்க, வாக்கிங் போங்க. போகவே முடியாது, ஜிம்மே போக முடியாது. எனக்கு வந்து அப்படி ஒரு ஆப்ரேஷன், பெரிய ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. சரியா, ஒன்றுமே பண்ண முடியாது என்னால். எனக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வெயிட்டு, இந்த டேப்லெட்டு, ட்ரிப்ஸு, இன்ஜெக்ஷனு, நரம்புல வந்து நர்ஸு வந்து வீட்டில் வந்து ஊசி போட்டு போவாங்க. மூணு வேளை சோறு சாப்பிட்ற மாதிரி மூணு வேளை இன்ஜெக்ஷன் நரம்புல போடுவாங்க. வெண் பிளான்ட் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஊசி போட்டு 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 இப்படி இருந்து இப்படி உடம்பு ஏறி போச்சு. நான் முதல்லலாம் நல்லா நிறைய சோறு சாப்பிடுவேன். எவ்வளோ சாப்பிட்டாலும் எனக்கு பசி அடங்காது, சாப்பிட்டுனே இருப்பேன். ஆனால் இப்போது சோறு வந்து ஒரு வேளை சாப்பிட்டேன்னாக்கா அந்த மத்தியானம் சாப்பாடே வந்து பதினோரு மணிக்கு தான் சாப்பிடுவேன். அதோடு நைட்டு சாப்பாடு. இந்த மாதிரி சாப்பாடு எல்லாமே அடங்கி போச்சுப்பா. வெறும் மருந்து, ஊசி, இதுலேயே என் உடம்பெல்லாம் வெயிட் போட்டேன் நான். மாம்சு என்ன வேலை பார்க்குறாங்க சிஸ்டர்? குணசாமி ஹோட்டலில் பரோட்டா மாஸ்டர்ப்பா. ராஜா ராணி பூனா. தெருவில் கிடக்கும் காகிதமாக யார்?